Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதருமை மகர ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டு மே மாத ராசி பலன். இந்த மே மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாதம்? இப்போ 4 மாசமா ஓட்டிட்டேன் ஐயா, எப்படியோ ஓட்டிட்டோம். ஆனால் இந்த 5வது மாதம் எப்படிப்பட்ட மாதம், எந்த கிரகங்கள் நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்கு, எந்தெந்த கிரகங்கள் மூலமாக நம்ம கவனமாக இருக்கணும், பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், அப்படி பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 6, 9 கூடைய அதிபதி புத பகவான். இந்த புத பகவான் உங்களுக்கு பகைரோன ரோகாதிபதி, பாக்யாதிபதி. எப்போவுமே நீங்கள் ஃபைட் பண்ணி தான் முன்னேற்றம் அடைவீங்க எப்போவுமே. அதாவது எல்லாத்துலேயும் ஒரு அனுபவம் கிடைக்கும் உங்களுக்கு, ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு தெளிவு கிடைக்கும். அந்த வகையில் இந்த புத பகவான் உங்களுக்கு சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 4ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். என்னன்னா திடீர்னு பயணங்கள் ஏற்படும், அதன் மூலமாகவே ஒரு சந்தோஷம். படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு படிப்பு. ஏன்னா சூரிய பகவான் சேர்ந்து புதாதித்ய யோகத்தை கொடுக்குறாரு, அற்புதமானது. அதேமாதிரி உறவினர்கள் ஆதரவாக இருப்பார். திடீர்னு வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இவங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்திலையும் சரி, தொழில் வியாபாரத்திலையும் சரி, குடும்பத்திலையும் சரி, இந்த மாதிரிலாம் குடும்பத்தில் சில திடீர்னு சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், அதுக்காகவே நீங்கள் வெளியூர் போகிற மாதிரிலாம் இருக்கும். அடுத்தபடியாக சில பேருக்கு வந்து கடன் சுமை குறையும். அப்புறம் தந்தையாருக்காக சில முக்கிய செலவுகளை நீங்கள் செய்வீர்கள். 16/5/2025 முதல் இந்த புத பகவான் பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 5ஆம் இடத்துக்கு வந்த உடனே உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். எப்படி? குழந்தைகளின் மூலமாக. அதேமாதிரி ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். மனசுல ரொம்ப நாளாக அந்த நீண்ட நாள் பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறும். குலதெய்வ பிரார்த்தனைகள் அது இது எல்லாத்தையும் டக்கு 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 டக்குன்னு முடிச்சிடுவீங்க. அடுத்தபடியாக அஷ்டமாதிபதி சூரிய பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா 4ஆம் இடமாக சுகஸ்தானத்தில் இருக்கார். சுகஸ்தானத்தில் புதனோட சேர்ந்துட்டு இதுதான் பண்ணிட்டு இருக்கார். புத ஆதித்ய யோகம் கொடுத்துட்டு இருக்கார். படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு படிப்பு. என்ன உறவினர்கள் மூலமாக கொஞ்சம் குழப்பம் இருக்கும், சில உறவினர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அடுத்தபடியாக இந்த வெளியூர் வெளிநாடு போகும்போது கொஞ்சம் கேர் எடுத்து போகிறது நல்லது. அதாவது திட்டமிடல்னு சொல்லுவா பற்றியில், அந்த மாதிரி இருந்தால் ரொம்ப விசேஷம். திடீர்னு சில பேருக்கு சொத்து சேர்க்கை உண்டாகும். ரொம்ப நாளாக பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க, டக்குன்னு நல்ல ஒரு இடம் கிடைக்கும், வாங்கி போட்டுருவீங்க. அந்த மாதிரிலாம் வீடு, மனை, வாகனம் ஏதாவது ஒன்று வாங்கணும், டக்குன்னு வாங்கிடுவீங்க. அதுவும் உச்சமாக இருக்கார் வேற. கண்டிப்பாக உச்சமடைந்த சூரிய பகவான் சுகஸ்தானத்தில் அமர்ந்துட்டு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தான் கொடுப்பார். கொஞ்சம் கோபம் இருக்கும், கொஞ்சம் கோபத்தை அடக்கிக்கோங்க. சாதாரணமாக மகர ராசி என்பவர்கள் ரொம்ப கோபப்பட மாட்டீங்க, இருந்தாலும் சாது மிரண்டால் காடு கொள்ளாது, கரெக்டாக? அதனால் கொஞ்சம் அப்படியே அனுசரித்து போகிறது நல்லதுங்க.
15/5/2025 முதல் இந்த சூரிய பகவான் எங்க வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துக்கு வந்துடுறார். 5ஆம் இடம் அப்படிங்கும்போதே ஓரளவுக்கு நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதாவது பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்க கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப நாளா ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. அந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் குறையும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அடுத்தபடி 5, 10 குடை அதிபதி சுக்கிர பகவான் சகாயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 3ஆம் இடத்துல உச்சமடைஞ்சிருக்கார். உடன் பிறப்புகள் மூலமா எவ்வளவு குழப்பங்கள் இருந்தாலும் சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாகும். அடுத்து குழந்தைகள் ரொம்ப ஆதரவா இருப்பார். அதுவே உங்களுக்கு மனசுல இருக்கிற கவலைகள் குறைகள் எல்லாமே ஓடி போயிடும். ஏன் உடம்புல இருக்கிற பிரச்சனைகள் கூட அப்படியே ஓரமா போயிடும். ஜீவனாதிபதியும் அவர் தான். அதனால சில பேருக்கு அந்த சொத்து சேர்க்கை இல்லைன்னா ஏதாவது ஒன்று பண்ணணுங்கிற ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்திலையும் சரி, தொழில் வியாபாரத்திலையும் சரி. 31/5/2025 முதல் இந்த சுக்கிர பகவான் எங்க வர்றாருன்னா சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 4ஆம் இடத்துக்கு வந்துட்டு 4ஆம் இடம் அப்படிங்கும்போதே உங்களுக்கு இந்த கேந்திரஸ்தானத்தில் வரக்கூடிய சுக்கிர பகவான் ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை தான் கொடுப்பார். 4, 11 குடையாதிபதி செவ்வாய் கலத்திரஸ்தானத்தில் நீச்சம், 7ஆம் இடத்துல நீச்சம். வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அடுத்தபடியாக ஏதாவது ஒரு சொத்து வாங்கணும் இல்லை விற்கணும் அப்படின்னா கரெக்டாக அது யார் யார்கிட்ட என்னென்ன பார்க்கணும், என்ன ஏது டாக்குமெண்ட்ஸ் கரெக்டாக இருக்கா எல்லாம் கரெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாங்குங்க. ஆனால் லாபாதிபதி செவ்வாய் நீச்சம் அடைகிறார் அப்படிங்கும்போதே உத்தியோகத்தில் கொஞ்சம் கடும் போராட்டங்களை சமாளிக்கிற மாதிரி தான் இருக்கும். லாபம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அந்த லாபம் வரணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் கடுமையாக பாடுபடணும், உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி. அதே மாதிரி நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எடுத்தோம் கவிழ்த்தோம்னு எதையாவது ஒன்று பேசிடக்கூடாது. ஏதாவது ஒன்று பேசினா வம்பு வரும், சரியா? அதேமாதிரி கூட்டாளிகள், தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் மெயினாக, உத்தியோகத்தில் சக நண்பர்கள், உங்களோட அசிஸ்டன்ஸ் அவள்கிட்டலாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்றபடி சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் நண்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று காலதாமதமாகி பிறகு அற்புதமாக நிறைவேறும். அடுத்தபடியாக 3, 12 குடையாதிபதி குரு பகவான். அதாவது இவர் தான் சகாயாதிபதி, விரையாதிபதி. உங்களுக்கு எப்போவுமே அந்த உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாக தான் உங்களுக்கு செலவே, ஏகப்பட்ட செலவு, அதுல தான் சந்தோஷமும். கரெக்டாக? அதேமாரி நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் மூலமாக செலவு இருக்கும். இப்படி பண்ணி பார்க்கலாமே, அப்படி பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு. அந்த வகையில் அந்த குரு பகவான் பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 5ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். மாத ஆரம்பத்தில் 2, 5, 7, 9, 11 எல்லாம் இருந்தால் ரொம்ப விசேஷம். குழந்தைகள் ஆதரவாக இருப்பா, ஆன்மீக பயணங்கள் கிடைக்கும், சில பேருக்கு சொத்து சேர்க்கை உண்டாகும், பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள், மனசுல இருக்கிற கவலைகள்லாம் கொஞ்சம் குறையும், எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும், உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். இந்த குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் பார்வை உங்களோட பாக்கியஸ்தானத்தை பார்க்குற, பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை இந்த பாக்கியஸ்தானத்தில் பார்க்குற குரு பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். அடுத்தபடியாக 7ஆம் பார்வை உங்களோட லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. எப்போ குரு வந்து லாபஸ்தானத்தை பார்க்குறாரோ கண்டிப்பாக தொட்டதெல்லாம் பொன்னாகும். பொன்னவன் 11ஆம் இடத்தை பார்க்குறார், அற்புதம். அதேமாரி 9ஆம் பார்வையை உங்கள் ஜென்மராசியை பார்க்குறாரு. அப்பா எவ்வளோ பிரச்சனைனாலும் சமாளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆற்றல் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். 11/5/2025 முதல் இந்த குரு பகவான் எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா பகை ருண ரோகம் என்று அழைக்கப்படக்கூடிய 6ஆம் இடத்துக்கு வந்துடுறார். 6ஆம் இடம் அப்படிங்கும்போதே ஒரு சுமாரான இடம். பட் இருக்கிற இடம் விட பார்வை உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லபடியாக இருக்குது. இருந்தாலும் ஆறாம் இடத்து வேலையை செய்வார். ஆறாம் இடத்துல என்ன? சத்ருஸ்தானம். சத்ருக்களை உருவாக்குவார். எப்படி சத்ருக்களை உருவாக்குவார்? என்ன அவர் என்ன ஆள் அனுப்புவாரா? டேய் போங்கடா மகர ராசி என்பர்களெல்லாம் பிடிச்சிக்கோடா அப்படின்னு? அதெல்லாம் கிடையாது. நம்ம நாக்கு தான், நம்ம நாக்கு தான் சத்ரு. எதையாவது ஒன்று பேசிட்டு எதையாவது ஒன்று பண்ணி மாட்டிக்கிறது. அதை தான் கண்ட்ரோல் பண்ணணும். எல்லார்ட்டையும் எல்லா விஷயத்தையும் சொல்லிடக்கூடாது, புரியுறதா? எல்லார்ட்டையும் அது அது எதுன்னு சொல்லிட்டோம்னா அதுலேயே வந்து சில பேர் குளிர் காய்வாங்க. அப்போ உங்களுக்கு பிரச்சனைகள் வரலாம். அதெல்லாம் கவனமாக இருக்கணும். கடன் சுமை வந்துருச்சிடும். எப்படி கடன் சுமை வரும்? நீங்கள் ஏதாவது ஒன்று வாங்கணும்னு இருக்கும்போது கடன் வரும். ருணம், ரோகம், கண்டதை சாப்பிட்டா ரோகிஷ்டு தான், கரெக்டா? அப்போ ரோகம் ஆட்டோமேட்டிக்காக வரும், வியாதி. ஸோ உணவு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இருந்தாலும் குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஜீவனஸ்தானத்தை பார்க்குறார். ஜீவனத்துக்கு விருத்தி கிடையாது, விருத்தி உண்டு. எப்படின்னா ரொம்ப அற்புதமாக ஜீவனத்துக்கு குறைய இல்லை, விருத்தி உண்டு. நீங்கள் மாட்டுக்கு உங்கள் வேலையை செஞ்சுட்டு இருக்கலாம், அதுக்கு உண்டான வருமானம் வந்துட்டு இருக்கும். அடுத்தபடியே ஏழாம் பறவை உங்களோட விரயஸ்தானத்தை பார்க்குறாரு. விரயஸ்தானத்தை பார்க்குறாருனாலே செலவு தான், கண்ணாபின்னான்னு செலவு வந்துட்டு இருக்கும். சுப செலவோ ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி செலவு வந்துட்டு இருக்கும். இருந்தாலும் அதை சமாளிக்கிற ஒரு ஆற்றல் எப்படி கிடைக்கும்னாக்க, ஒன்பதாம் பார்வை உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கும்போதே குரு பார்க்குறாரு அப்படின்னாலே தனவரவு தாராளமாக வரும். அப்போ இந்த செலவை மீட் அவுட் பண்ணிடுவீங்க, சரியா? அடுத்தது உங்களோட ராசிநாதனும் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியுமான சனீஸ்வர பகவான் சகாயஸ்தானத்துக்கு வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி முயற்சிகள் வெற்றிகரமாக நிறைவேறும். மூன்றாம் இடம் மறைவு ஸ்தானம் தான், புரியுதா? அரை மறைவும் தான் சொல்லுவாங்க. ஏன்னா மூன்றாம் இடம் அப்படிங்கும்போது முயற்சி, இந்த தொடர்புகள், இது இந்த ஸ்தானம், உடன்பிறப்பு. சில பேருக்கு உடன்பிறப்பு மூலமாக கொஞ்சம் குழப்பம் இருக்கும், டென்ஷன் இருக்கும். அடுத்தபடியாக உடன்பிறப்போட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். மற்றபடி எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும், முயற்சிகள் இதெல்லாம் அற்புதமாக இருக்கும். இருந்தாலும் ஏழரை சனி போயிடுத்து அப்படிங்கும்போதே உங்களுக்கு ஒரு நிம்மதி கண்டிப்பாக கிடைக்குங்க எல்லா விஷயத்துலையும். அடுத்தபடியாக ராகு பகவான், சாயா கிரகம் என்று அழைக்கப்படக்கூடிய இருள் கிரகம் ராகு பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானம் அப்படின்னு ரெண்டாம் இடத்துல இருக்கார். இரண்டாம் இடத்துல இருந்தாலே கொஞ்சம் இந்த மூணு விஷயத்துலையுமே மூணு ஆதிபத்தியம் இருக்கிறதுல எல்லாத்துலேயும் அடிக்கும். என்னென்னா தனம், பணம் வரத்துக்கு டைட்டாக இருக்கும். வாக்கு, யாருக்காவது வாக்கு கொடுத்துட்டா அதை முடிச்சு கொடுக்க முடியாதபடி ஒரு டென்ஷன் இருக்கும். அடுத்தது குடும்பம், குடும்பத்தை கவனிக்க முடியாதபடி ஒரு டென்ஷன் இருக்கும் அப்படின்னு சொல்றது. ஆனால் 11/5/2025 முதல் குருவோட பார்வை கிடைக்கிறது. குருவோட பார்வை ஒன்பதாம் பார்வையாக கிடைக்கிறது. ஏழாவது பார்வையாக இருந்தால் தான் பிரச்சனை. ஏன் அப்படின்னா ஏழாவது பார்வை வந்து சமசப்தமா பார்வையாயிடும். சமசப்தமா பார்வை அப்படிங்கும்போது டென்ஷன் இருக்கும். ஏன்னா ராகு குருவை பார்ப்பார், குரு ராகுவை பார்ப்பார். இந்த இடத்துல ராகுவோட பவர் தான் ஜாஸ்தியாக இருக்கும், குரு அப்படியே அமுக்கிடுவார். ஆனால் இந்த இடத்துல ஒன்பதாம் பார்வையை பார்க்கறதுனால ராகு இப்போ அடங்கி தான் போகணும். அடங்கி போகும்போது கண்டிப்பாக ஒரு நன்மை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரியா? கேது பகவான் ஞானக்காரகன் கேது எங்கே இருக்காருன்னா அஷ்டமஸ்தானம். அஷ்டமஸ்தானம்னாலே மறைவு ஸ்தானம் தான். மறைவு அப்படின்னா என்னென்னா மறைந்த விஷயத்துலலாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். மறைந்த விஷயம் என்ன? உணவு, உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் மறைந்த ஒரு இடம், கரெக்டாக? ஏன்னா யாருக்கு எப்போ என்ன அப்படின்னு யாருக்குமே தெரியாது, கரெக்டாக? அதனால தான் அந்த எட்டாம் இடத்தை மறைவுன்னு வச்சான், புரியுதா? அப்போ அந்த மறைவு ஸ்தானம் அப்படிங்கும்போது கேது ஞானத்தை கொடுப்பார். எப்படி? கண்டதை சாப்பிடுவீங்க, உடல் ஆரோக்கியம் கெட்டு போயிடும். அப்புறம் மருத்துவ செலவு. ஆஹா நம்ம இது சாப்பிட்டோண்டா. இப்போ சப்போஸ் ஒருத்தருக்கு அடை பிடிக்காது, என்ன அந்த அடையை 4-5 சாப்பிடுவார். அப்போ என்ன ஆகும்? அடுத்த நாள் உடம்பு முடியாமல் போகும். அப்போ டாக்டர் அப்படின்னு அப்போ தான் அவருக்கு தெரியும், ஆஹா நம்ம நேற்றுக்கு வந்து அடை சாப்பிட்டோம், அது நமக்கு ஒத்துக்கலை அப்படின்னு. அந்த மாதிரி சில விஷயங்களை கொடுப்பாருங்கிறதுனால நீங்கள் கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்துலையும். எடுக்கிற காரியங்கள் எல்லாத்துலேயுமே சில பிரச்சனைகள்லாம் வரலாம், அதனால் கவனமாக இருக்கணும். இருந்தாலே நல்லதுங்க. வெளியூரில் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் ஓரளவுக்கு நன்மைகள் இருக்குன்னா கொஞ்சம் பாடுபடுற மாதிரி இருக்கும். இருந்தாலும் பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னா கண்டிப்பாக முருகப்பெருமான் வழிபாடு பண்ணணும். ஏன்னா செவ்வாய் பகவான் நீச்சம் அடைஞ்சிருக்கார். நீச்சமடைந்த செவ்வாயால் நமக்கு நன்மை கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக முருகப்பெருமான் வழிபாடு பண்ணணும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி செவ்வரளி மாலை சூட்டி கந்த சஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணி நீங்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்தபடியாக குரு பகவான், நவக்கிரகங்களில் உள்ள குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு வர்றார். ஆறாம் இடம்ங்கும்போது நான் ஏற்கனவே சொன்னேன் சத்ருஸ்தானம், பகை ருண ரோகஸ்தானம். அப்போ பகைமை வரலாம். அதனால் கொஞ்சம் அதில் வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும், நல்லபடியாக ஒரு முன்னேற்றம் வரணும்னா நவக்கிரகங்களில் உள்ள குரு பகவானிற்கு குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத் வஜாயத்மே குருணிகஸ்தாய திமிகி தன்னோ பிரகஸ்பதி பிரச்சோதயாத் 11 தடவை சொல்லிட்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ, ஓரளவுக்கு நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக புத்துக்கோயில். ஏன்னா ராகு கேது, ராகு பரவாயில்ல ஓரளவுக்கு உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கார் 11/5லேருந்து. இருந்தாலும் இந்த கேது பகவானால் நமக்கு ஞானம் வரதோ இல்லையோ, உடம்பு நன்னா இருக்கணும், எல்லாமே ஓரளவுக்கு நல்லபடியாக முடியணும் அப்படின்னா கண்டிப்பாக புற்றுக்கோயில் போயிட்டு அம்பாள் வழிபாடும் நாகர் வழிபாடும் பண்ணிட்டு வர்றது ரொம்ப விசேஷங்க. செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பாக போயிட்டு வாங்க, அற்புதமான ஒரு பலாபலன்கள் உங்களுக்கு தேடி வரும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணுறதுனாலே 2025ஆம் ஆண்டு மே மாதம் உங்களுக்கு ஏற்றம் தரும், மாற்றம் தரும், முன்னேற்றங்களை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.